ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் ஒரு வாழைப்பழமும் ரெண்டு ஏலக்காவும் முக்கால் டம்ளர் அளவுக்கு சுகரையும் எடுத்துருக்குறேங்க. அது கூட ரவை எடுத்துருக்குறேங்க. இந்த ரவை, சர்க்கரை, ஏலக்காய் இதெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதை பவுட்ரு ஆக்கிக்கிட்டேங்க. இந்த எடுத்து வச்சிருந்த வாழைப்பழத்தையும் அதோடு சேர்த்து அதையும் அரைச்சிக்கிட்டேங்க. அரைச்ச கலவையை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டேன். எந்த டம்ளரில் சர்க்கரை எடுத்திருந்தேனே அதே டம்ளரில் ஒரு டம்ளர் ஃபுல்லாக மைதா எடுத்துக்கிட்டேங்க. அதையும் இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக சமையல் சோடா உப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கலக்கி வச்சுக்கிட்டேங்க. இதை அப்படியே வந்து ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஓரமாக வச்சுக்கிட்டேங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு தேவையான அளவுக்கு ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. எண்ணெய் சூடு ஏறினதும் இந்த கலக்கி வச்சிருந்த மாவை எடுத்து ஒரு வா ஒரு கரண்டி அதில் ஊற்றுனோம்னா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டோம்னா புசு புசுன்னு அதே வந்து உப்பி வந்துடுங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கிட்டு தாங்க ரெடி பண்ணணும், இல்லைன்னா கரிஞ்சு போயிடுங்க. ஊற்றி இப்படி ஒரு திருப்பம் அப்படி ஒரு திருப்பம் திருப்பி விட்டோம்னா புசு புசுன்னு இனிப்பு போண்டா ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த வாசனை சும்மா ஊரே கூட்டிகிட்டு வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.